சீவிட்டு டேரெக்டாக நீங்கள் இங்கே வச்சுட்டு பஞ்ச் பண்ணீங்கன்னா போதும். நம்ம 4 ரோலர் யூஸ் பண்ணியிருக்கோம் கரும்பு வந்து முழுமையாக புளியறதுக்காக. ரெண்டாவது ரோலர் வந்து உங்களுக்கு சுத்தமாக வெளியிலே தெரியாது, ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் பண்ணிட்டோம். இந்த ஹோல்ஸில் மட்டும் நீங்கள் கரும்பு வச்சு விட்டால் போதும், ரோலருக்கு உங்கள் கை எந்த விதத்துலையும் போய் மாட்டவே மாட்டாது. உங்களுக்கு வந்து கரண்ட் இல்லாத இடத்துல நீங்கள் இந்த பெட்ரோல் இன்ஜின் வச்சு ஆப்ரேட் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு கரண்ட் வசதி கொஞ்சம் நேரத்தில் வந்துடும் அப்படின்னா மோட்டர்லேயே ஆப்ரேட் பண்ணுற மாதிரி 2 in 1 ஒரே மிஷினில் தந்திருக்கோம். ஸோ ஒரே மிஷினில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா கரண்ட் இருக்கும்போது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், கரண்ட் இல்லாத போது யூஸ் பண்ணிக்கலாங்க. இல்லை எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் இன்ஜினோட காஸ்ட் வேண்டாம், நான் வந்து கடை தான் வச்சிருக்கேன், எனக்கு வந்து பவர் சோர்ஸ் இருக்குது அப்படின்னா 1 HP மோட்டாரில் நம்ம பண்ணி தந்திருக்கோம். நீங்கள் மோட்டார் ஆப்ரேட்டர்லேயும் டேரெக்டாக எடுத்துக்கலாம். சுய தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு கடை தான் வச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. இது வந்து நீங்கள் தனியாக ரோட் கடையிலையும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை பழமுதிர்ச்சோலை, ஜெராக்ஸ் ஷாப்பு, இதே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஷனரிஸ், நீங்கள் எது வச்சிருந்தீங்கனாலும் கூடுதல் வருமானத்துக்கு நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கலாங்க. சுகர் கேன் மிஷினுக்கு 10,000 வரைக்கும் தள்ளுபடியும், டெண்டர் கோகனட் மிஷின்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 2,500 வரைக்கும் தள்ளுபடி கொடுத்துட்டு இருக்கோங்க. அது ஃபுட் கிரேட் மெட்டீரியல்னால கம்ப்ளீட்டாக SS 304ல உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கிறதுனால துருப்பிடிக்கக்கூடிய வாய்ப்பே இருக்காதுங்க.
உழவின்றி உணவில்லை நேயர்களுக்கு ஒரு அன்பான வணக்கங்க. நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய எம்கே இண்டஸ்ட்ரீஸ் தாங்க வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சம்மர் வந்துருச்சுங்க. சம்மருக்கு ஒரு அருமையான பிஸ்னஸ் பண்ணணுமா, என் கையில் இருக்கக்கூடிய கரும்பு, நீங்கள் விவசாயியாக இருந்தாலும் சரி, ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆர்வம் இருந்தாலும் சரி, அதுவும் ஒரு குறைஞ்ச பட்ஜெட்டில் நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணோம்னா அதுக்கான ஒரு வீடியோ தாங்க இது. இந்த வீடியோவில் வந்து நீங்கள் விவசாயியாக இருந்தாலும் உங்களோட கரும்பை மதிப்பு கூட்டி இந்த மிஷின் மூலயமா நீங்கள் வந்து லாபம் சம்பாதிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இளநீங்க, நீங்கள் வந்து இளநீர் இருக்கக்கூடிய தோப்புல வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே இந்த மாதிரி சின்ன மிஷினை வச்சு லாபம் சம்பாதிக்கலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து இளநீ மிஷின் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. அது இவங்க வந்து சூப்பராக தயாரிச்சிருக்காங்க. அதுவும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம உழவின்றி உணவில்லை பேஜை பார்த்துட்டு நீங்கள் கால் பண்ணீங்கன்னா 10,000 ரூபா டிஸ்கவுண்ட்டுங்க. எதுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு ட்ரீமாக வந்து அச்சீவ் பண்ணியிருக்காங்க. இன்னொரு பிரான்ச் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க அவங்க கம்பெனி பக்கத்தில். ஸோ அந்த அச்சீவ்மெண்ட்டுக்காக இந்த ஆஃபர் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதுவும் இந்த மாதிரி தொழில் தொடங்குறவங்களுக்கு இதை கொடுக்கறதுனால ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குது. ஸோ இந்த ஆஃபரை வந்து எல்லாரும் யூஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த மிஷினோட டீட்டெயில் ஃபுல்லாமே பார்க்கலாம். ரொம்ப அற்புதமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க.
சரிங்க சார், இப்போ நம்ம உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்க சார்.
கண்டிப்பாங்க. உழவின்றி உணவில்லை சேனல்ல மறுபடியும் உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம எம்கே குமரன் இண்டஸ்ட்ரீஸ்க்கு வந்திருக்கோம். நம்ம எம்கே வந்து பாத்தீங்கன்னா கோவை மாவட்டம் இருகூர்ல அமைஞ்சிருக்குங்க. நம்ம வந்து விவசாயிகளுக்கு தேவையான நிறைய இயந்திரம் தயாரிச்சு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். தேங்காய் உரிக்கக்கூடிய இயந்திரம், ஷ்ரெட்டர் மிஷின்ஸ், அதே மாதிரி பாத்தீங்கன்னா தீவனத்தை புல்லு வெட்டக்கூடிய மிஷின்ஸ், நிறைய மிஷின்ஸ் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம கோடை காலத்துல இருக்கிறதுனால கோடை காலத்துக்கு உகந்த தொழிலா நீங்க என்ன பண்ணலாம் நீங்க யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து சுகர் கேன் மிஷினும் இளநீ சீவர மிஷினும் பத்தி நம்ம பார்க்கலாங்க.
சரிங்க சார், மிக முக்கியமான ஒரு வாழ்த்துக்கள் உங்களுக்கு. ஏன்னா இன்னொரு பிரான்ச் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்க.
கண்டிப்பா
ஸோ அதையும் நம்ம இது பண்ணுறோம். ஸோ அதுக்காக வந்து ஆஃபர் கொடுக்குறீங்களா சார்?
கண்டிப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. நம்ம நிறைய மிஷின்ஸ் பண்ணிட்டு விவசாயிகளுக்கு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். உங்களோட ஆதரவோட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு யூனிட் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். யூனிட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு உகந்ததா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மிஷினுக்கு 10,000 வரைக்கும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் நம்ம ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்கன்னா இமீடியட்டாக இந்த மிஷின் புக் பண்ணும்போது 10,000 உங்களுக்கு கம்ப்ளீட்டாக டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோங்க.
சரிங்க சார். இந்த மிஷினை பற்றி பார்த்துலாமா சார்?
கண்டிப்பாக பார்த்துடலாங்க.
சார் இப்போ இந்த மிஷின்லாம் யார் யாரெல்லாம் இந்த தொழில் பண்ணால் அவங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் சார்?
கண்டிப்பாங்க. இப்போ சம்மர்னாலே நமக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஏதாவது குளிர்பானம் வந்து அருந்தலாம் தான் நினைப்போம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு பானங்கள் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து யாருமே ரெக்கமெண்ட் பண்ணுறது இல்லை. எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அது கெடுதல் நல்லாவே தெரியும். அதனால இயற்கை பானங்களை நோக்கி தான் நம்ம நகர்றோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சுய தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு கடை தான் வச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. இது வந்து நீங்கள் தனியாக ரோட் கடையிலையும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை பழமுதிர்ச்சோலை, ஜெராக்ஸ் ஷாப்பு, இதே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஷனரிஸ், நீங்கள் எது வச்சிருந்தீங்கனாலும் கூடுதல் வருமானத்துக்கு நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காம்பாக்டாக பண்ணியிருக்கோம். வெளியில இப்போ நீங்கள் சுகர் கேன் மிஷின் பார்க்குறீங்க அப்படின்னா அது ரொம்ப பெருசாக இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2-3 டைம் நீங்கள் உள்ள கரும்புகளை விட்டு நீங்கள் சாறு எடுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கஷ்டமா இருக்கே, இதை நம்ம பண்ணணுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அவாய்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. இந்த மிஷினை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மாதிரி இல்லாமல் ஒரே ஸ்ட்ரோக்ல நீங்கள் கரும்பு விட்டீங்கன்னா முழுமையாக அந்த சாறை வெளியில எடுத்துட்டு சக்கை வெளியில வர மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். இந்த மிஷினை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காம்பாக்டாகவும் சின்ன இடத்துல வச்சு பயன்படுத்திக்கிற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோங்க. இதுல இருக்கிற ஹோல்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க கரும்பு ஜஸ்ட் வச்சு விட்டுட்டீங்கன்னா போதும், கரும்பு ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே உங்களுக்கு சக்கையா பிழிஞ்சு சாறு எடுத்து தந்துடும்.
ஓகேங்க ப்ரோ. அப்போ வந்து அவங்க இன்னொரு கடை வச்சுருந்தாலும் இந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி அவங்க இந்த பிஸ்னஸ் பண்ணிக்கலாம்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பா நீங்க வந்து அடிஷ்னல் வருமானமா நீங்க இதை கொண்டு போய்க்கலாம். நீங்க எந்த கடை வச்சிருந்தாலும் இது ரொம்ப ஹேண்டியா காம்பாக்டா இருக்கிறதுனால நீங்க அடிஷ்னல் பிசினஸா அதை யூஸ் பண்ணிக்க முடியும்.
அதாவது இதுக்குன்னு ஒரு ஆள் போட தேவையில்ல.
கண்டிப்பா தேவை கிடையாதுங்க.
ஸோ இதே ஏன்னா ஒரு 30 செகண்டு தான் ஆகுது. நம்ம அதை உள்ளே விட்ட உடனே அழகாக வெளியில் வருது. அதை கஸ்டமர்கிட்ட கொடுக்க போகிறோம், அவ்வளோதான்.
கண்டிப்பா அவ்வளவுதான். ரொம்ப ஈஸியா இருக்குங்க. அதாவது நீங்க பார்க்கறத விட, அதாவது நீங்க பார்க்கும்போதே வந்து பாத்தீங்கன்னா கரும்பு ஜூஸ் புளிகிறவங்க பார்க்கும்போதே ரொம்ப கஷ்டமா தெரியும். நீங்க கரும்பு உள்ள வர்றீங்க அப்படின்னா 3-4 டைம் அதை ஸ்ட்ரோக் எடுத்து போடுவாங்க. சில டைம் ஆஃப் ஆயிரும். கையில நம்ம ரொட்டேட் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டார்ட் பண்ற மாதிரி இருக்கும். இந்த மிஷின் அந்த மாதிரி இல்லாம ஜஸ்ட் ஒரு ஹோல்ல கரும்பை டேரக்டா வச்சு விட்டீங்கன்னா போதும், கரும்பை ஃபுல்லா உங்களுக்கு உள்ள இழுத்து ஒரே ஸ்ட்ரோக்ல கம்ப்ளீட்டா அதுல இருக்கிற சாரெல்லாம் வெளியில எடுத்து தந்துரும். நீங்க நிமிஷத்துக்கு 3 கிளாஸ் கிட்ட நீங்க போட்டுக்கலாம்.
சரிங்க சார். அப்போ இதில் டைமும் சேவ் ஆகும், வேலையும் மிச்சம்.
கண்டிப்பாங்க.
சரிங்க சார். இப்போ இது வந்து இதோட இது கரண்ட் இல்லாதப்பையும் இதை பயன்படுத்த முடியுமா? இன்ஜின்லாம் வச்சுருக்கீங்க மேலே, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்
கண்டிப்பா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு ரோட் ஃபேஸ்ல வச்சு நீங்க ஆபரேட் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரண்ட் வசதிகள் இருக்காது. அப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட் வசதி இல்லாமையும் இருக்கிறவங்களுக்காக கொடுக்கணுங்கிறதுக்காக 2 in 1 model நம்ம இது கொடுத்துருக்கோம். இப்போ மேலே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 7 HP petrol engine வச்சிருக்கோம். உங்களுக்கு வந்து கரண்ட் இல்லாத இடத்துல நீங்க இந்த பெட்ரோல் இன்ஜின் வச்சு ஆப்ரேட் பண்ணிக்கலாம். இல்ல எனக்கு கரண்ட் வசதி கொஞ்ச நேரத்துல வந்துரும் அப்படின்னா மோட்டர்லேயே ஆப்ரேட் பண்ற மாதிரி 2 in 1 ஒரே மிஷின்ல தந்திருக்கோம். ஸோ ஒரே மிஷின்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா கரண்ட் இருக்கும்போது நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், கரண்ட் இல்லாத போது யூஸ் பண்ணிக்கலாங்க. இல்ல எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கூட கொஞ்சம் இன்ஜினோட காஸ்ட் வேண்டாம், நான் வந்து கடை தான் வச்சிருக்கேன், எனக்கு வந்து பவர் சோர்ஸ் இருக்கு அப்படின்னா 1 HP மோட்டார்ல நம்ம பண்ணி தந்திருக்கோம். நீங்க மோட்டார் ஆப்ரேட்டர்லேயே டேரக்டா எடுத்துக்கலாம்.
சார். இப்போ நம்ம ரோட்டுகள்லாம் பார்க்குறப்போ மேனுவலாக அவங்க வந்து பெரிய மிஷின் வச்சு பண்ணிட்டு இருப்பாங்க.
கண்டிப்பாங்க.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கையெல்லாம் விட்டு மாட்டிப்பாங்க. 5 டைம் பண்ணுறதுனால அவங்களுக்கு அந்த ஒரு பிஸியில் மாட்டிப்பாங்க.
கண்டிப்பாங்க. கண்டிப்பாக.
உங்கள் மிஷினை பார்க்குறப்போ ஃபுல்லாமே ஒரு எல்லாமே ஒரு கவர் பண்ண மாதிரி ஒரு ரிச் லுக்கில் இருக்குது சார். பார்க்குறப்போ ஒரு ப்ரீமியமாக இருக்குது. இது சேஃப்டி எப்படி சார் நீங்கள் பண்ணியிருக்கீங்க?
கண்டிப்பாங்க. இதில் வந்து நாங்கள் ரெண்டு விஷயத்தை வந்து நாங்கள் ரொம்பவுமே நோட் பண்ணி பண்ணோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி கைக்கு ரொம்ப சேஃப்டி இல்லாமல் இருக்கும் தான் எல்லாருமே நினைப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 4 ரோலர் யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் ரோட் ஃபேஸில் யூஸ் பண்ணுறதெல்லாம் 2 ரோலர் 3 ரோலர் யூஸ் பண்ணியிருப்பாங்க. நம்ம 4 ரோலர் யூஸ் பண்ணியிருக்கோம் கரும்பு வந்து முழுமையாக புளியறதுக்காக. ரெண்டாவது ரோலர் வந்து உங்களுக்கு சுத்தமாக வெளியிலே தெரியாது, ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் பண்ணிட்டோம். இந்த ஹோல்ஸில் மட்டும் நீங்கள் கரும்பு வச்சு விட்டால் போதும், ரோலருக்கு உங்கள் கை எந்த விதத்துலையும் போய் மாட்டவே மாட்டாதுங்க. ரெண்டாவது ரொம்ப முக்கியமான ஃபீச்சர் வந்து பார்த்தீங்கன்னா துரு பிடிக்கிறது. இரும்பு பொருள்னாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா துரு பிடிச்சிரும். அது நீங்கள் சாறு பிழியும் போது கண்டிப்பாக அது கூட வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுட் கிரேட் மெட்டீரியல்னால கம்ப்ளீட்டாக SS 304ல் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கிறதுனால துரு பிடிக்கக்கூடிய வாய்ப்பே இருக்காதுங்க. உங்களுக்கு ரொம்ப ஹைஜீனிக்காக வரும். நீங்கள் சாறு பிழியும் போது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்குமே ரொம்ப ஹைஜீனிக்காக குடிக்கலாம். ரொம்ப காம்பாக்டாகவும் பண்ணியிருக்கிறதுனால ரொம்ப கம்ப்ளீட்டாக சேஃபாக இருக்கும் உங்களுக்கு.
சரிங்க சார். இப்போ இதில் வந்து ஒரு நாளைக்குன்னு பார்த்தா எத்தனை ஜூஸ் வந்து இதில் போட முடியும் சார் அப்ராக்சிமேட்டாக?
கண்டிப்பா. இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க நிமிஷத்துக்கு கிட்டத்தட்ட 3 டம்ளர் கிட்ட நீங்க புழிஞ்சிக்கலாம். அப்போ ஒரு மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட நீங்க 150ல இருந்து 180 கிளாஸ் தாராளமா எடுக்க முடியுங்க. இதுல லாபம்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்க ஒரு 15 ரூபாய்க்கு நீங்க சேல் பண்றீங்க அப்படின்னா கரண்ட் ஆர் பெட்ரோல் நீங்க ஆப்ரேட் பண்றீங்க, எப்படி பண்ணினீங்கனாலும் ஒரு லேபரெல்லாம் போக ஒரு 3 ரூபா 4 ரூபாய் செலவானாலும் 12 ரூபா கிட்ட உங்களுக்கு ஒரு கிளாஸ்க்கு கண்டிப்பா நிக்குங்க.
நீங்கள் சொல்கிறது ரொம்ப கம்மி ப்ரைஸு. ஏன்னா சென்னையில வந்து பார்த்தீங்கன்னா 30 ரூபா 35 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு.
ஆமா, கண்டிப்பாங்க.
ஸோ அப்போ பார்க்குறவங்க நீங்கள் எவ்வளோ லாபம் இருக்குன்றதை இது பண்ணிக்கோங்க.
ஆமா, நான் உங்களுக்கு சொன்னது வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் நீங்க பண்ணனா என்ன வரும்னு நான் சொல்லியிருக்கேன். அதிகபட்சம் உங்களால் எவ்வளவு வேணாலும் நீங்க லாபம் எடுத்துக்க முடியும். இது இந்த மிஷினை பயன்படுத்தி கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 5000ல இருந்து 8000 வரைக்கும் லாபம் எடுக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதை நீங்க தொழில் பண்ணும்போது உங்களுக்கே தெரியும்.
அப்புறம் இப்போ கரும்பு ஜூஸ் மிஷின் மட்டும் இல்லாமல் ஒரு டெய்லியும் நம்ம வந்து இளநீ வந்து குடிக்கிறோம். காலையில் வாக்கிங் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை சம்மர் டைமில். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு மிஷின் வந்து நீங்கள் பார்க்குறதுக்கே ரொம்ப சின்னதாக இருக்குது.
கண்டிப்பா.
இதை வச்சு இதை சாட்டிஸ்ஃபைட் பண்ணுமா? இதை பற்றி சொல்லுங்கள் ப்ரோ.
கண்டிப்பாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இமீடியட்டா ஒரு இளநீ உங்களுக்கு சேல் பண்ணணும் அப்படின்னா சீவறதுக்கு உண்டான அது வந்து அவங்களுக்கு வந்து தெரியாது, சீவுறது எப்படின்னு நமக்கு தெரியாது. பட் ஆனால் பிசினஸ் பண்ணணுங்கிற ஐடியா இருக்கும். அவங்களுக்காக வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த இளநீ சீவுற மிஷின் பண்ணியிருக்கோம். இதுல யூஸ் பண்ணிருக்க மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்லி இதுலேயும் வந்து பாத்தீங்கன்னா எஸ்எஸ் மெட்டீரியல் நம்ம யூஸ் பண்ணிருக்கிறதுனால இந்த பிளேட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா துரு பிடிக்காது. அதே மாதிரி ஹோல்ஸ் பஞ்ச் பண்றதுக்கும் நீங்க ஸ்ட்ரா போட்டு கொடுக்கறதுக்காக அந்த ஹோல்ஸ் பஞ்ச் பண்றதுக்கும் உங்களுக்கு ஒரு ராட் ஒன்று கொடுத்துருக்கோம். இதுவும் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் மெட்டீரியல் தான் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு வந்து நான் வந்து ஒரு இளநீ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், ஆனால் எனக்கு வந்து சீவ தெரியாது, சீவருக்கு வந்து ரொம்ப லேட் ஆகும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அதுக்கு கவலை உங்களுக்கு தேவையில்லை. நம்ம எம்கேல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காம்பாக்டாக ஒரு ஸ்டாண்ட் மாடலில் எஸ்எஸ் கிரேட் மெட்டீரியல் உங்களுக்கு நாங்கள் பண்ணி தந்திருக்கோம்.
ஓ, அப்போ இதுக்கு கத்தியே தேவையில்லையா, சீவ தேவையில்லையா?
சுத்தமாக உங்களுக்கு நீங்கள் அருவாளே தேவையில்லை. உங்களுக்கு அருவாள் பிடிச்சி நீங்கள் வெட்டவே தெரியாது அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் கவலையே பட வேண்டியது இல்லைங்க. இந்த ஒரு மிஷின் இருந்தால் போதும், நீங்கள் தாராளமாக இளநீ பிஸ்னஸ் பண்ணலாம்.
அப்போ இது கத்தியாக யூஸ் பண்ணுறவங்க கூட மாறலாம். ஏன்னா அது சம்டைம் சேஃப்டியாக இருக்காது இல்லையா நமக்கு.
கண்டிப்பா. இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க கையில சீவும் போது உங்களுக்கு எப்படி சீவணும்னு தெரியாம இது பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா கையில அடிபடுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. இதுல உங்களுக்கு அந்த மாதிரி எதுவுமே வாய்ப்பு இல்லை. நானே உங்களுக்கு வெட்டி காமிக்கிறேன் பாருங்க. இளநீ தாராளமா ஒரு ஸ்டாண்ட்ல வச்சு விட்டீங்கன்னா போதும். ஜஸ்ட் ஒரு ப்ரெஸ் தான் உங்களுக்கு ஈஸியா இருக்கும்.
எவ்வளோன்னு சீவிட்டேங்க. சீவிட்டு டேரெக்டாக நீங்கள் இங்கே வச்சுட்டு பஞ்ச் பண்ணீங்கன்னா போதும்.
ப்ரோ, இந்த இளநி மிஷினும் ரொம்பவே அருமையாக இருக்குது.
கண்டிப்பாங்க,
ஒரு நம்ம ஈஸியாக வந்து பண்ணுற மாதிரி இருக்குது. ஏன்னா நம்ம ரோட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா கத்தி வச்சு தான் வெட்டிகிட்டு இருப்பாங்க.
கண்டிப்பாக
ஸோ அது கண்டிப்பாக சேஃபாக இருக்காது. அந்த விஷயத்தை இந்த மிஷின் வந்து பூர்த்தி செய்யுது கண்டிப்பாக.
கண்டிப்பாக.
ஸோ இதோட ப்ரைஸஸ், இதுக்கு எதனா டிஸ்கவுண்ட்ஸ் இருக்கா ப்ரோ?
இதுவும் கண்டிப்பாக இருக்குங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா புது பிரான்ச் ஸ்டார்ட் பண்ண விதமாக சுகர் கேன் மிஷினுக்கு மட்டும் இல்லாமல் இளநீ சீவருக்கும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2500 வரைக்கும் நம்ம ஆஃபர் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா அவங்க ஆஃபர் பற்றி நல்லா டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க.
சரிங்க ப்ரோ, இது இந்த சம்மருக்கு மட்டும்தான் இந்த ஆஃபரா? சம்மர் முடிகிற வரைக்கும்?
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வருஷம் 365 நாளுமே கொடுத்துருக்கோங்க. இது வந்து சீசனல் பிஸ்னஸ்ங்கனால சம்மருக்காக நம்ம இந்த வீடியோ வந்து நம்ம போட்டிருக்கோம். இது வந்து 365 டேஸுமே உங்களுக்கு இந்த ஆஃபர் வந்து கண்டிப்பாக இருந்துகிட்டே இருக்குங்க.
சரிங்க ப்ரோ. சார், இப்போ இந்த மிஷினரிஸ்லாம் வாங்குறதுனா எப்படி வாங்குறது சார்? ஏன்னா சென்னையில் இருக்கவங்க தான் நிறைய பேர் இந்த பிஸ்னஸ் பண்ணணும்னு விரும்புவாங்க.
கண்டிப்பாக
ஸோ கொஞ்சம் இது எப்படி வாங்குறதுன்னு அதை பற்றி சொல்லுங்கள்.
கண்டிப்பாக நம்ம எம்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் சவுத் இந்தியா நம்ம கவர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். எக்ஸ்போர்ட்டும் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டாஃபை கால் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எல்லா லாங்குவேஜஸ்லையும் நீங்கள் என்ன உங்களுக்கு தேவையோ நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸ்க்ரீனில் தெரியற நம்பர் கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மிஷின்ஸை புக் பண்ணிக்கலாம். மிஷின்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சுகர் கேன் மிஷினுக்கு 10,000 வரைக்கும் தள்ளுபடியும், டெண்டர் கோகோனட் மிஷின்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 2500 வரைக்கும் தள்ளுபடி கொடுத்துட்டு இருக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மிஷினை புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக நம்ம நீட்டாக பேக் பண்ணி டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்பிச்சிருவோம். லீடிங் பார்சல் சர்வீஸ் கூட நம்ம டைப் இருக்கிறதுனால நீட்டாக உங்களுக்கு பார்சலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நியர்பை ஏரியாவுக்கு வந்துடும். நீங்கள் மிஷினை கலெக்ட் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க சார். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தொழில் இருந்தாலும் நீங்கள் இந்த விவசாயம் சார்ந்து மிஷினரிஸ்லாம் வந்து இம்ப்ரூவ் பண்ணிகிட்ருக்கீங்க.
கண்டிப்பாக
உங்களால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ குவாலிட்டியாக கொடுக்க முடியும், டெக்னாலஜி இம்ப்ரூவ் பண்ணி பண்ண முடியும்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு வந்து நாங்கள் வந்து எங்கள் சேனல் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிக்கிறோம் சார்.
ரொம்ப நன்றிங்க.
So Subscriber ஆகிய நீங்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்த சம்மருக்கு வந்து இந்த மிஷின்ஸை வாங்கி கண்டிப்பாக நீங்களும் லாபம் சம்பாதிங்க.
Thank you.
நன்றி, வணக்கம்.